Nandhini's digital diary. காலங்காத்தால் எட்டரை மணிக்கு அம்மா கையால் பொங்கல், வடை, சாம்பார்னு சாப்பிட்டுட்டு நான் சென்னை கிளம்பிட்டேன். வர்ற வழியில் ஒரு கொய்யாத்தோப்பு. அந்த கொய்யாத்தோப்பு ஹைவேஸ்க்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. யாரும் பறிக்கக்கூடாதுங்கிறதுக்காக கட்டி வச்சுருக்காங்களா அல்லது பறவைகள் சாப்பிடக்கூடாதுன்னு கட்டி வச்சுருக்காங்களான்னு தெரில. இவ்வளோ பிளாஸ்டிக் கவரை போட்டு ஒவ்வொரு கொய்யா செடியிலையும் ஒரு நூறு கவர் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. எனக்கு அது கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா பறவைகள் சாப்பிட விடாமல் தடுக்கிறாங்கன்னு சொல்லி. அவங்க நிலமை அவங்களுக்கு தான் தெரியும், நம்மளால் அதில் கருத்து சொல்ல முடியல. வர்ற வழியில் கொஞ்சம் பழங்கள்லாம் வாங்கிக்கிட்டேன். டிரைவிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது நடு நடுவில் நிற்கிறதுக்கு ஏதாவது ஒரு ரெண்டு மூணு இடத்துலையாவது நான் ஸ்டாப் பண்ணுவேன். பாயிண்ட் டு பாயிண்ட் அப்படி வரமாட்டேன். அந்த மாதிரி ஒரு இடத்துல பிரெட் பட்டர் ஜாம் மாதிரி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு லெமன் டீ குடித்தேன். ரொம்ப நல்லா இருந்தது, கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்காக இருந்தது. செல்ஃப் டிரைவிங் அப்படிங்கிறது லாங் டிரைவ் போகும்போது நம்ம எவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக வர்றோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்முடைய ஸ்டாமினாவெல்லாம் நம்ம செக் பண்ணிக்க முடியும்னு நான் நினப்பேன். அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப எனக்கு கிடைக்கிறது இல்லை. ஏன்னா நிறைய பயணங்கள் வந்து ஃப்ளைட்டில் போயிட்டு நார்த்தில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது, நம்ம பாயிண்ட் டு பாயிண்ட் போகிற மாதிரியே இருக்குது, ட்ரெயினில் போகிற பயணங்கள் இப்படி இருக்குது. ஸோ காரில் போகக்கூடிய பயணங்கள் தான் நமக்கு நம்மளோட ஸ்டாமினாவை செக் பண்ணிக்கிறதுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளாக இருக்குது. அதை நான் முழுமையாக பயன்படுத்திக்கிட்டேன். அப்பாவை பற்றி நிறைய ஞாபகங்கள் எனக்கு. அதாவது அப்பா வந்து எண்பது வயசு வரைக்கும் கார் ஓட்டியிருக்காரு. இப்போ ரெண்டு வருஷமாக அவரால் கார் ஓட்ட முடியலங்கிறத என்கிட்ட சொல்லி சொல்லி ரொம்ப மாஞ்சி மாஞ்சி அதை தான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தார். எனக்கு அது வந்து புரிஞ்சிக்க முடிஞ்சுது. நம்ம நல்ல எனர்ஜியோடு இருக்கும்போது பண்ண நிறைய விஷயங்கள் நம்ம எனர்ஜி போனோன்னே அது ஞாபகத்தில் வந்து நம்மளை கொல்லும். நம்ம இப்படிலாம் இருந்தோமே, இப்படிலாம் நம்ம இருந்தோமே, இன்றைக்கி நம்மளால் நடக்க முடியல, நமக்கு யாரோடைய சப்போர்ட்டாவது தேவை அப்படின்னு நினைக்கிறது இருக்குல்ல, அந்த இன்னபிலிட்டி வந்து நம்மளை ரொம்பவே கஷ்டப்படுத்துங்கிறது எனக்கு புரிஞ்சுது. நொளம்பூர் வந்த பிறகு ஏ டு பியில் போய் லஞ்ச் சாப்பிட்டேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணிக்கு தான் நான் ரீச் ஆனேன். மேன்ச்சோ சூப் அது என்னமோ தெரில, இவ்வளோண்டு பவுலில் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கார்ன், பேபிகார்ன் ஃப்ரை, அடுத்தது நான் சாப்பிட்டேன் வித்து கடாய் வெஜிடபிள். அது சாப்பிட்டுட்டு வீடு வந்து சேர்ந்தேன். வாசினி கிட்ட கொண்டு போய் இந்த பனங்கிழங்கு, சீத்தாப்பழம், கொய்யாப்பழம் எல்லாத்தையும் வச்சேன். ஏன்னா அவள் வந்து வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த அப்படிங்கிறது தான் அவள் மொதல் கேள்வியாக இருக்கும். அவளுக்கு மட்டும் மறக்காமல் ஏதாவது வாங்கிட்டு வந்துடுவேன். அப்போ தான் அவள் முகத்தில் சிரிப்பை பார்க்க முடியும்.